அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, இன்று நாம் அன்னையாம் திருச்சபையோடு இணைந்து திருத்தூதரான புனித பேதுருவின் தலைமை பீடம் விழாவினை கொண்டாடுகின்றோம். இந்த விழாவானது நமக்கு வலியுறுத்துவது என்ன என்று பார்க்கின்ற பொழுது, நாம் அனைவரும் ஒரு தலைமையின் கீழ் செயல்படுகின்றோம் என்கின்ற ஒரு உண்மையை நமக்கு உணர்த்துகின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தந்தையிடத்திலிருந்து பெற்ற அருளால் திருச்சபையை நிறுவுகிறார். எனவே அவர் தனக்கு பின் பேதுருவை திருச்சபைக்கு தலைவராக ஏற்படுத்துகின்றார். எனவே அப்படி பேதுருவை ஆண்டவர் இயேசு தலைவராக ஏற்படுத்திய பிறகு அவர் தலைமையேற்று இருக்கின்ற அந்த இடத்திற்கு பெயர் கத்தீட்ரல் என்று அழைக்கப்படுகின்றது. எனவே இன்றைய காலகட்டத்திலே அவருக்கு பின் வழிவருகின்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தங்கியிருக்கின்ற அந்த தலைமை பீடமானது அந்த பேதுருவின் தலைமை பீடத்தினுடைய ஒரு தலைவராக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். எனவே அவருடைய தலைமையின் கீழ் திருச்சபையானது அகில உலகமெங்கும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஒவ்வொரு மறை மாவட்டத்திற்கும் ஒரு கத்தீட்ரல் என்று இருக்கும். எனவே அந்த மறை மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து ஆலயங்களுக்கும் அந்த கத்தீட்ரல் என்று அழைக்கப்படுகின்ற அந்த ஆலயமே ஒரு தலைமை பீடமாக, தலைமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஒரு பங்கு நான் பங்கு என்று எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது பங்கிலே பங்கு ஆலயம் ஒரு தலைமையாக கருதப்படுகின்றது. கிளை பங்கினுடைய ஆலயங்கள் அதனுடைய கிளைகளாக கருதப்படுகின்றது. இப்படியாக திருச்சபையானது மேலிருந்து கீழ் வரை எங்கும் சிதறாமல் பிரிவுகள் இல்லாமல் ஒன்றாக இணைந்திருக்கின்ற அந்த ஒற்றுமையை உணர்த்துவதுதான் இன்றைய விழாவாக கருதப்படுகின்றது. எனவே நான்காம் நூற்றாண்டிலிருந்து இந்த விழாவானது மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதற்கு காரணம் பேதுருடைய அந்த தலைமைத்துவம், அவர் திருச்சபை வழிநடத்திய முறைகள், இவை அனைத்தும் மிக சிறப்பாக போற்றப்பட வேண்டும் என்பதனுடைய அடையாளமாக கொண்டாடுகின்றோம். திருத்தூதர் பவுலுடைய திருத்தூதர் ராயப்பருடைய விழாவினை நாம் அவருடைய வாழ்வை நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய உயிர்ப்புக்கு பின் பெந்தகோஸ்தே பெருவிழாவிலே தூய் ஆவியால் அனைத்து சீடர்களும் நிரப்பப்படுகின்றார்கள். அப்பொழுது முதன் முதலாக ராயப்பர் தன்னுடைய உரையை நிகழ்த்துகிறார்.
பிறகு அதனை தொடர்ந்து அவர் வருகின்ற பொழுது மண்டபத்திற்கு வெளியில் அமர்ந்திருக்கின்ற மனிதர்கள் அவரை நோக்கி பிச்சை கேட்கின்றார்கள். அப்பொழுது ராயப்பர் சொல்லுவார், எங்களிடத்திலே பொன்னோ பொருளோ எதுவும் கிடையாது, மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நட என்று கூறி அவரை முதன் முதலாக குணப்படுத்துகின்ற ஒரு புதுமையை ராயப்பர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய அருள் ஆசீர்வாதத்தால் நிகழ்த்துவதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று நாம் பல நேரங்களிலே நம்முடைய சமுதாய வழக்கிலே சொல்லுவோம், யாராவது நமக்கு எதிராக ஏதாவது தீங்கு செய்துவிட்டால் அல்லது துரோகம் செய்துவிட்டால் உன் நிழல் கூட என் மேலே படக்கூடாதுன்னு சொல்லிடுவோம். ஆனால் பேதுருவினுடைய நிழல் யார் மீதெல்லாம் பட்டதோ அவர் அனைவரும் குணமடைந்தார்கள் என்று திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து நாம் வாசிக்கின்றோம். எனவே ராயப்பருடைய தொடக்க கால வாழ்வை நாம் பார்க்கின்ற பொழுது அவர் சீடராக அழைக்கப்படுவதற்கு முன்பாக மீன் எதுவும் படவில்லை. அப்பொழுது என்னை விட்டு போய்விடும் என்று நான் பாவி என்று தன்னையே ஒரு பாவியாக கருதி கடவுளிடமிருந்து தன்னை பிரித்து கொள்ள ஆசைப்படுகின்றார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மனிதனிடத்தில் இருக்கின்ற நற்குணங்களை ஆண்டவர் இயேசு முழுமையாக அறிந்து திருச்சபையுடைய தலைவராக ஏற்படுத்துகின்றார். எனவே மனிதனுடைய வாழ்விலே பாவம் என்பதும் அல்லது அவருடைய பலவீனங்கள் என்பதும் நிரந்தரமான ஒன்று அல்ல. மாறாக கடவுளுடைய அருளால் அவர்கள் எந்த நேரத்திலும் மாற்று வழியிலே நடப்பதற்கான தகுதியுடையவர்கள். அப்படி மாற்று வழிகள் கிடைக்கின்ற பொழுது அதனை ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கும் அவர்களுக்கு தகுதி இருக்கின்றது என்பதற்கு ராயப்பர் மிக சிறந்த ஒரு சான்றாக இருந்து கொண்டிருக்கின்றார். எனவே இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருத்தூதர் புனித பேதுருவின் தலைமை பீட விழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே நாமும் அப்படிப்பட்ட மாற்று வழிகள், மாற்று சிந்தனைகள் நமக்கு உருவாக்கப்பட வேண்டும். அல்லது அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நமக்கு கிடைக்கின்ற பொழுது அதனை பயன்படுத்தி வாழ்வுடைய உச்சத்தை நாம் அடைய வேண்டும் என்கின்ற உண்மையை உணர்ந்து தொடர்ந்து நாம் இந்த பலியிலே ஜெபிப்போம். ஆமீன்.